வணக்கம் கண்ணுகளா. இன்னைக்கு 5ஆம் வகுப்பு கணக்கு பாடம் முதல் பாடம் வடிவியல்ல முப்பரிமாண வடிவங்களினுடைய சமச்சீர் தன்மையையும் வலையமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு படம் வரையலாமா? சரி, உங்க நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கோங்க. முதல் பாதிய நான் வரைகிறேன், அடுத்த பாதிய நீங்க வரைகிறீங்களா? வரைய தொடங்கலாமா? வண்ணத்து பூச்சி, நட்சத்திரம், சூரியன், கிரிக்கெட் மட்டை, மணி, பூனை, பூ.
கொடி. எல்லாரும் ரொம்ப நல்லா வரைஞ்சீங்க. பாய் பாய், போயிட்டு வரேன்.
இப்போது படம் வரைஞ்சி முடிச்சிட்டோம். சமச்சீர் தன்மை அப்படின்னா ஒரு பொருளையும் அதோட அளவை ரெண்டாக பிரித்து ஒன்று மேலே ஒன்று சரியாக பொருத்துகிறோம் அப்படின்னா அது சமச்சீர் தன்மை. அப்படி சமச்சீர் தன்மை உள்ள பொருள் அல்லது படம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த படங்களெல்லாம் பாருங்கள், நடுவில் ஒரு கோடு போட்டு பிரிச்சிருக்கிறாங்க. அதை அப்படியே அது மேலே மடித்து வச்சா ஒரே மாதிரி தானே இருக்கும். அப்போ அந்த நடுவில் இருக்கிற கோடு சமச்சீர் அச்சு அப்படின்னு சொல்கிறோம். இது கட்டிடக்கலை கலையிலையும் பயன்படுது, ஓவியக்கலையிலையும் பயன்படுது. இப்போ பாரு, இந்த படங்கள் எல்லாம் நடுவில் ஒரு கோடு போட்டால் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். இதைத்தான் சமச்சீர் தன்மை அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிரிக்கிற கோடை சமச்சீர் கோடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒன்று, சமச்சீர் தன்மை அப்படிங்கிறது. இப்போ சதுரத்தை எப்படி எப்படி பிரிக்கலான்னு பாருங்கள். இது ஒரு வழி, இது ஒரு வழி, சமமாக பிரிச்சிருக்கிறாங்க பாரு. இது மூன்றாவது வழி. அடுத்து இது 4. அப்போது ஒரு சதுரத்துக்கு 4 சமச்சீர் கோடுகள் இருக்குது. இந்த படங்களுக்கும் எத்தனை சமச்சீர் கோடுகள்னு கண்டுபிடிக்கலாம். முதல்ல சதுரத்திற்கு எத்தனை இருக்குது? 4 சமச்சீர் கோடுகள். Very good. அடுத்து முக்கோணத்திற்கு 3, செவ்வகத்திற்கு 2, டைமண்டுக்கு 2, அருங்கோணத்திற்கு 6, அம்புக்குறிக்கு 1. இந்த வடிவத்திற்கு 4 சமச்சீர் கோடுகள். இந்த நட்சத்திர வடிவத்திற்கு 5 சமச்சீர் கோடுகள். இது மாதிரி வடிவங்களுக்கு சமச்சீர் கோடுகள் நாம் கண்டுபிடிக்கலாம். அடுத்து வலையமைப்பு. வலையமைப்பு அப்படின்னா முப்பரிமாண வடிவத்தை உருவாக்கக்கூடிய இரு பரிமாண வடிவம். இதைத்தான் நாம் வலையமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, இது கனசதுரத்தினுடைய வலையமைப்பு. அடுத்து கன செவ்வகத்தினுடைய வலையமைப்பை பாருங்க. இந்த பசங்க அந்த இரு பரிமாண வடிவமுள்ள வலையமைப்பை எப்படி முப்பரிமாணமாக மாற்றுறாங்கன்னு பாருங்க. ஒரு பையன் கன சதுரம் பண்ணுறான், இன்னொருத்தன் கன செவ்வகம் அமைக்கிறான் பாருங்க.
அடுத்து கூம்பின் வலையமைப்பை பார்க்கலாம். வட்டத்தின் எல்லை வட்டவில்லின் நீளத்துக்கு சமம். அடுத்தது உருளையின் வலையமைப்பு. செவ்வகத்தின் நீளம் வட்டத்தின் எல்லைக்கு சமம். மறுபடியும் பசங்க பாருங்க, முதல்ல இருக்கிற பையன் உருளையுடைய வலையமைப்பை வச்சு உருளை பண்ணுறான். அடுத்த பையன் கூம்பினுடைய வலையமைப்பை வச்சு கூம்பு பண்ணுறான் பாருங்க. இப்போ சரியானவற்றை தேர்ந்தெடுப்போம். முதல்ல உருளை, அதனுடைய வடிவமைப்பு எது? ஒன்றா, இரண்டா, மூன்றா?
2.
அடுத்து கனசெவ்வகத்தினுடைய வலையமைப்பு ஒன்றா, இரண்டா, மூன்றா?
ஒன்றாவதாக இருக்கக்கூடிய வலையமைப்பு.
சரி, இந்த வலையமைப்பு எங்கே பயன்படுது அப்படின்னா, நம்ம பேக்கரியெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, கேக்கு வாங்குவோம்ல, அங்கே ஒரு அட்டை மாதிரி எடுத்து அதை அப்படியேவும் பெட்டி மாதிரி செஞ்சு அதில் கேக் போட்டு தருவாங்க. இதுக்கு தான் அந்த வலையமைப்பு பயன்படுது. இப்போது பெட்டி பெட்டியாக வச்சா இடத்த அடைச்சிக்கிறோம், அதே வலையமைப்பாக வச்சா இடத்த அடைக்காது. அதுக்காக தான் இந்த வலையமைப்பை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.